தூத்துக்குடி முடுக்குக்காடு பகுதியில் உள்ள வீடுகளை வெள்ளம் சூழ்ந்ததால் அங்குள்ள மக்கள் அரசு பள்ளியில் தஞ்சமடைந்துள்ளனர். இது தொடர்பாக களத்திலிருந்து செய்தியாளர் குமரேசன் தரும் விரிவான தகவல்களை காணலாம்.
தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள 51வது வார்டில் வரக்கூடிய முடுக்குக்காடு என்ற இந்த பகுதியில் தான் நாம் இருக்கிறோம். இந்த பகுதியில் பொறுத்தவரை 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கிறது. இந்த பகுதியில் 2 நாட்களாக பெய்த மழையின் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. குறிப்பாக 300க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ளம் புகுந்ததின் காரணமாக மக்கள் 2 நாட்களாக தூங்க முடியாத ஒரு சூழலுக்கு ஆளாயிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ள நீர் இங்கே சூழ்ந்திருப்பதின் காரணமாக பல வீடுகள் இடிந்து விழுந்திருக்கிறது. நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம், இங்கு இருக்கிற வீடுகள் இந்த வெள்ள நீரில் கரைந்து அப்படியே விழுந்திருக்கின்றது. அந்த காட்சி தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே போல 10க்கு மேற்பட்ட வீடுகள் இந்த பகுதியில் விழுந்திருக்கின்றது. இது மட்டுமில்லாமல் இந்த மக்கள் இங்கு இருக்கக்கூடிய சில மாடி பகுதிகளில் ஏறி அவர்கள் 2 நாட்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இங்கு இருக்கக்கூடிய கால்நடைகள், அதே போல ஆடுகள் அனைத்துமே மேல் மாடிகளில் தங்க வைத்து அதனை பாதுகாத்து வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. மக்களை பொறுத்தவரை கடந்த 2 நாட்களாக கடும் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே தூங்காமல் அவர்கள் மாடி பகுதியிலேயே இருக்கக்கூடிய நிலையும், அதே போல இங்க இந்த முடுக்குக்காடு என்ற இந்த பகுதியில் உள்ள ஒரு தொடக்க பள்ளியில் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையும் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஏராளமான மக்கள் இருக்காங்க. அந்த மக்களிடையே இந்த பாதிப்பு குறித்து கேட்போம். அம்மா, நீங்க வந்து இந்த பகுதியில் இருக்கீங்க, என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை சந்திச்சீங்க? இது மாதிரி இதுவரையிலும் இந்த மழையை பார்த்துருக்கீங்களா?
இதுவரைக்கும் நாங்கள் இந்த மழையை பார்த்ததே கிடையாது. எனக்கு 52 வயசு ஆகுது. என் பேர் லட்சுமி. நாங்கள் உப்பளத்தில் தான் வேலை பார்த்து சாப்பிடுதோம். உப்பளத்துலேயும் வேலை கிடையாது. இப்போ மழை பெஞ்சு வெள்ளம் வந்து 2 நாள் ஆகிட்டு எந்த தூக்கமும் கிடையாது. பிள்ளைகளுக்கு ஒரு பால் வாங்கி கூட காய்க்க முடியல. வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு. நாங்கள் என்ன பண்ணனே தெரியலை. முட்டளவு தண்ணிக்கு மேலே இடுப்பளவு இருந்தது. ஒன்றும் செய்ய முடியல. விடிய விடிய தூங்காமல் 2 நாள் அங்கே இங்கேயும் அலைஞ்சி பரிதவிச்சுக்கிட்டு தான் அலையுதோம். எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை.
ஸ்கூலில் தான் இங்கே தங்க வச்சுருக்கோம். வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு. அதனால் பிள்ளைகளுக்கு பொருளெல்லாம் தண்ணியில், டிவி, மிக்சி, கிரைண்டர் எல்லாமே தண்ணியில் போயிட்டு இருக்க இடம் இல்லாமல் இப்போ சத்துணவு பள்ளிக்கூடத்தில் தான் உட்கார வச்சுருக்கோம். தங்க அங்கேயும் படுக்க இடம் கிடையாது, வசதி கிடையாது. அங்கேயும் உள்ள தண்ணி போயிட்டு.
தீவு போல காட்சியளிக்கக்கூடிய இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் 2 நாட்களாக உண்ண உணவின்றி தவித்து வருகிறார்கள். இவர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்க வேண்டும். அதே போல மாநகராட்சி பகுதியிலிருந்து இங்கு தேங்கி இருக்கின்ற அந்த தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்கு இருப்பவர்கள் அனைவருமே உப்பளங்களில் பணியாற்றக்கூடியவர்கள். அதாவது முடுக்குக்காடு, ராஜபாண்டி நகர், எம்ஜிஆர் நகர், சத்யா நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 50க்கும் மேற்பட்ட உப்பளங்கள் இங்கு இருக்கின்றது. அந்த உப்பளங்களில் பணியாற்றக்கூடிய ஏழை கூலி தொழிலாளர்கள் இவர்கள் இந்த பகுதியில் தங்கள் வீடுகளை இழந்தும் அதே போல பொருள்களை இழந்தும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு யாராவது வந்து உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து தான் தற்போது காத்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மருதாச்சலத்துடன் SD Kumaresan.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.